வணக்கம். எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நாளுன்னு சொல்லலாம். நிறைய வழிகளை தாண்டி ஏழு கண்டத்தை முடிச்சிருக்கேன் அப்படின்னும் போது என்னால் நம்பவே முடியல. அதுக்கு மெயின் காரணம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தமிழக முதல்வர் அவர்கள். முதல்வர்னு சொல்றதை விட அப்பாவேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா கடைக்கோடியில இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் இன்னைக்கு வந்து சாதனையார் சாதனையாளர்களாகவும் வெற்றியாளராகவும் உருவாக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு சிஎம் அவர்களுக்கு வந்து இந்த இடத்துல நன்றி தெரிவிக்கணும். அது மாதிரி நான் வந்து டெப்டி சிஎம் அவர்களுக்கு முக்கியமா நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா முத முதல்ல ஒண்ணுமே மலையேற்றமே தெரியாத நான் இருந்தப்ப நான் வந்து எவரெஸ்ட் மலை ஏற போறேன்னு சொன்னப்ப என் மேல வச்சிருக்க நம்பிக்கையில எனக்கு ஸ்பான்சர் பண்ணதுனாலதான் இன்னைக்கு ஏழு கண்டத்தை என்னால சாதிக்க முடிஞ்சுது. Thank you sir. அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு மக்கள் அண்ட் என்னோட உறவினர்கள் அண்ட் எஸ்பெஷலி வந்து படப்பை மனோகர் அண்ணா, மணி அண்ணா, திருநாவுக்கரசு ஐபிஎஸ் அண்ணா, உட்லண்ட்ஸ் ரவி மாமா, இவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நான் இன்னைக்கு சாதனை பண்ணேன்னா என்னோட சாதனையா நான் அதை கருதவே இல்லை. இந்த வெற்றிக்கு காரணமே இவங்க எல்லாரோட சப்போர்ட்டு தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ் பாலச்சந்திரன் ஐஏஎஸ் சார் அவர்கள் வந்து நான் யாருன்னே தெரியாம எனக்கு வந்து தேடி ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து நடக்குமானா எனக்கு நடந்திருக்கு. எப்பயுமே சொல்லுவாங்க இன்னொருத்தவங்க வெற்றிக்கு நம்ம ஏன் கஷ்டப்படணும்னு. ஆனா என்னோட வெற்றிக்கு இவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணதுனால தான் எனக்கு வெற்றி அடைஞ்சிருக்கேன். இந்த இடத்துல நான் எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கணும், என்னோட ஃபேமிலிக்கும் சேர்ந்து.
இப்போ இந்த ஏழாவது முடிக்கும் போது உங்களோட மனநிலை எப்படி இருந்தது? குறிப்பாக நீங்கள் ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்த மனநிலை அது? அதுக்கப்புறம் எடுத்தோடனே நீங்கள் எவரெஸ்ட் பண்ணீங்க, இப்போ கடைசியாக பண்ணும்போது எப்படி இருந்தது? எவ்வளோ நாளில் பண்ணீங்க? அதை பற்றி சொல்லுங்க.
நான் முத முத எவரெஸ்ட் ஏறும் போது எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, ஆனால் நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு. அந்த நம்பிக்கையை தான் என்னை ஏழு கண்டத்துக்கு இந்த கொண்டு வந்திருக்கு. நார்த் அமெரிக்கா இருக்க தெனாலி மவுண்டன் ரொம்ப ஈஸியான மவுண்டனே கிடையாது. எவரெஸ்ட் மாதிரி தான் டெத்துக்கும் வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையில போராடுவோம்ல, அந்த மாதிரி போராடினேன். எண்பது கிலோ எடையை வந்து தொடர்ந்து வந்து எட்டு நாள் வந்து நான் வந்து இழுத்துட்டே போனேன். அப்புறம் வந்து கரெக்டாக சம்மிட் முடிச்சுட்டு நான் ரிட்டர்ன் வரும்போது கேம்ப்பு ஃபைவ்க்கும் சம்மிட்க்கும் நடுவில் ரொம்ப விண்ட் அதிகமாகி ம மலையோட உச்சியில் வந்து என்னால் முடியல. ரொம்ப ப்ரீத் பண்ண முடியாமல் ரொம்ப நெஞ்சு வலி வந்துருச்சு. தண்ணி எல்லாம் காலியாகி எனக்கு வந்து லங்ஸில் வந்து வாட்டர் இல்லாதனால ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து பதினாறு மணி நேரம் ஸ்லீப்பிங் பேக்குள்ளேயே மலை உச்சியிலேயே நான் இருந்தேன். எனக்கு வேற வழி தெரியல. அந்த நேரத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. என் கூட கிளைம் பண்ண கேரளாவை சேர்ந்த ஒரு நபர் வந்து இமீடியட்டாக சேட்டலைட் ஃபோன் மூலயமா கேரளா கவர்மெண்ட்க்கு எங்களோட விஷயத்தை தெரிவித்து நான் இந்த மாதிரி சீரியஸாக இருக்கேன்னு சொன்ன உடனே கேரளா முதலமைச்சர் வந்து இமீடியட்டா பிரைம் மினிஸ்டர் மோடிஜிக்கு வந்து லெட்டர் கொடுத்தாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கோன்னு. இந்தியன் கான்சுலேட் வந்து இமீடியட்டா ரேஞ்சர் ஆஃபீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து எங்களை கேம்ப் ஒர்க் மே ஐ மீன் சம்மிட் பக்கத்தில் வந்து எங்களை கூப்பிட்டுட்டு சேஃப்டியாக வந்து கேம்ப் பைக்கு வந்தாங்க. இன்னைக்கு உயிரோட இருக்கேன், ஆனால் அதுக்கு பெரிய நிறைய கஷ்டம் இருக்கு. சாதாரணமாக இல்லை மலையேற்றம் அப்படின்றது, இது மிகப்பெரிய கஷ்டம். ஆனால் இந்த சாதனை, இந்த மாதிரி சாதனைகள் இருந்தாதான் பயம் அப்படின்றது இல்லாம இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, பார்டர் செக்யூரிட்டி. இன்னைக்கு எல்லாரும் குழந்தைங்க எல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நிமிஷம் வீட்டுக்கு வந்தா ஃபோனு, தூங்க போகும்போது ஃபோனு, எந்திரிச்சா ஃபோனு, அதாவது கம்ஃபர்டபுள் லைஃப்ல வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கம்ஃபர்டபுள் லைஃப்பை தாண்டி இன்னைக்கு பார்டர் செக்யூரிட்டினா ஆர்மி ஃபோர்ஸ் வேணும். அதுக்கு இந்த மாதிரி மவுண்டனரிங் தான் கண்டிப்பா உதவி செய்யும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே நம்ம கம்ஃபர்டபுள் லைஃப் வாழ்றோம், நான் ஏன் பார்டருக்கு போய் ஐ மீன் பார்டர் சேஃப்டியில போய் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை தாண்டி இந்த மவுண்டனரிங் அட்வென்ச்சர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து இது நம்ம சேஃப்டியா வாழ்றதுக்கு ஒரு இடம்னே சொல்லலாம். ஸோ அது கண்டினியூ தொடரணும்னு ஆசைப்படுறேன். அது மாதிரி மற்ற ஸ்போர்ட்ஸுக்கு இருக்கிற மாதிரி இந்த ஸ்போர்ட்ஸ்க்கும் ரெகக்னைசேஷன் இருந்துச்சுன்னா அண்டு ஜாப் செக்யூரிட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மவுண்டனரிங் தொடரும். இது மாதிரி தொடர்ந்துச்சுன்னா பயம் அப்படின்றது ஒரு இல்லாமல் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா மவுண்டனரிங்ல தான் பத்து நாள் சாப்பிடாம தூங்காம குளிர்லையும் வீட்டை விட்டு தொடர்பே கொள்ளாம பத்து நாள் ஃபோன் பண்ண யூஸ் பண்ணாம கூட இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு இடம் தான் மவுண்டனரிங் நான் நினைக்கிறேன்.
இப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் என்னவா பண்ண போறீங்க? இப்போ ட்ரைனராக ஏதாவது பண்ணி மற்ற இளைஞர்களை ஊக்குவிப்பீங்களா? உங்களை தொடர்ந்து பின்பற்றி நிறைய பேர் வந்து மவுண்டனிங்ல இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்காங்க தமிழ்நாடு அப்புறம் இந்தியா அளவில். அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் வந்து நிறைய மவுண்டனரை உருவாக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த இப்போ அந்த நம்ம ஒரு ஐ மீன் லீடர்ஷிப்னு சொல்லுவாங்க, அந்த லீடர்ஷிப்ல நான் இருக்கேன். ஸோ பயத்தை போக்கணும். ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு விஷயத்துக்கும் இன்னைக்கு வந்து பயந்துட்டு இருக்காங்க ஸ்டெப் எடுத்து வைக்கவே. Can do cannot two ரெண்டு விஷயத்தை யோசிக்கிறாங்க. நான் ஆல்வேஸ் can do think பண்ணுங்க, பாசிட்டிவா எல்லாம் நடக்கும். நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பா இந்த உலகம் கொடுக்கும். ஆனா நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாதான் ஒரு விஷயத்த பண்ண முடியும்னு அப்படி இல்லை, லேர்னிங் இருந்தா கத்துக்கிட்டாவே போதும் ஒரு விஷயத்த பண்ண முடியுன்றதுக்கு உதாரணமா நான் இருக்கேன். ஸோ அதை வந்து கண்டிப்பா கற்றுக் கொடுப்பேன். நான் ஸ்கூல் காலேஜஸ்க்குலாம் போய் நிறைய மவுண்டனரை நான் உருவாக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, நம்ம தமிழ்நாடு சிஎம் கிட்ட எனக்கு எல்லாம் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க, எல்லாமே கிடைச்சிருக்கு. ஆனா ரெகக்னைசேஷனும் ஜாப் செக்யூர்டு மதர் அதர் ஸ்போர்ட்ஸ்க்கு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மற்ற மவுண்டனரும் இனி ஸ்டெப் எடுத்து மூவ் பண்ணி போவாங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடிச்சீங்க அதை சொல்லுங்க.
இப்போ முத்துக்குட்டி தேவியோட சாதனை தொடரணும்.
என்னோட சாதனை, எனக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதெல்லாம் நான் வெளிப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன். இதுக்கப்புறமும் சில விஷயத்த டிசைட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்த சேலஞ்சஸ் பண்ணிட்டு தான் நான் காமிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கேன். இந்திய அளவுல வந்து விரைவில் ஏழு கண்டத்தை முடித்த முதல் பெண் அப்படின்ற இடத்த பிடிச்சிருக்கேன். அது இந்த நியூஸ்லேயே வரல, இதை தான் நான் ட்ரை பண்ணேன். இன்னைக்கு வந்து ரெண்டு வருஷம் இருபத்தி அஞ்சு நாள்ல முடிச்சிருக்கேன் நான் வந்து.
அது இல்லை, அது
வந்து எந்த டேட் அது சொல்லுங்க.
ஆஹ் முத முத நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொடங்கினேன். ஜூன் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள ஏழு கண்டத்தை முடித்த முதல் பெண் ஃபாஸ்டஸ்ட்ல அப்படின்ற இடத்த பிடிச்சிருக்கேன் இந்திய அளவுல. அண்ட் இன்னைக்கு தமிழ்நாட்டுல முதல் பெண்ணா இருக்கேன். இது ரெண்டுமே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் எல்லார்கிட்டயும் இந்திய அளவுல முதல் இடத்தை பிடிப்பேன், முதல் இடத்தை பிடிப்பேன்னு. அந்த முதல் இடத்தை இன்னைக்கு பிடிச்சிருக்கேன். Thank you.